வணக்கம் உறவுகளே, நமக்கு இன்றைக்கு கிடைத்த மீன்கள் தான். நாம் மீன்களை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அதை பக்கெட்லேருந்து கீழே தட்டி என்ன மீன்கள்னு இன்னும் தெளிவாக பார்த்துடலாம் உறவுகளே. பாருங்கள், ஒரு கட்டா மீன் குஞ்சு கிடச்சிருக்கு. அப்புறமா ஒன்று கிடச்சிருக்குது மாலா மீன். அப்புறமா ரெண்டு நண்டுகளும் கிடச்சிருக்கு. பாருங்கள் உறவுகளே, ரெண்டு நண்டுகளும் ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சின்ன நண்டுகள் தான். இருந்தாலும் பரவாயில்லை, நாம் குழம்புக்கு எடுத்துக்கலாம். அப்புறமா நாம் இந்த மீன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கெட்டு போயிருக்கா கெட்டு போகலையான்னு பார்த்துடலாம். நண்டுகள் உயிரோடு தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. நம்மளோட மற்ற மீன்கள் ரெண்டையும் பார்த்துடலாம் உறவுகளை. முதல்ல நாம் மாலா மீனை பார்ப்போம், கெட்டு போயிருக்கா என்னான்னு. கை வச்சு பார்க்க வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக கட் கட்டியாக தான் இருக்குது. செது செவில்களை எழுப்பி பார்த்துடலாம். பாருங்கள் உறவுகளே, அவ்வளோ பிரச்சனையெல்லாம் இல்லை. செவில்களும் கொஞ்சம் சிகப்பாக தான் இருக்குது, கெட்டு போன மாதிரியெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது மீன். தொடும்போதும் கல் மாதிரி தான் இருக்குது. செவில்களும் செவ சிவப்பாக தான் இருக்குது. நமக்கு இந்த மீன் கெட்டு போகலை. நாம் இதை குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு கட்டா மீன் இருக்குது. கட்டா மீன் தொடும்போதே கொஞ்சம் பதம் குறைவாக தான் இருக்குது. எப்படின்னு தெரியல, பார்ப்போம் நம்ம கெட்டு போயிருக்கா என்னன்னு. செ செவில்களை எழுப்பி தூக்கும்போதே தெரியும் கெட்டு போன மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் ஒருவேளை இப்படி தூக்கி மீன் இந்த மாதிரி வளைஞ்சு கீழே இந்த கண்டிஷனுக்கு ஆயிடுச்சுனாலே இந்த மீன் கெட்டு போனது தான். பாருங்கள், இந்த மீனை பாருங்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நிமிர்ந்து நிற்க பாருங்கள். அந்தளவுக்கு கெட்டு போகாத மீன்கள் வளையாது, நிமிர்ந்து ஃப்ரெஷ்ஷாக நிற்கும். இந்த மீன் பாருங்கள் உறவுகளை, வளைஞ்சி அப்படி கிடக்கு. அதனால் இது கெட்டு போச்சு மீன். நாம் இந்த செவில்களை எழுப்பி பார்த்துடலாம். பாருங்கள் உறவுகளை, கெட்டு போன மீன்களோட செவில்கள் இப்படி தான் விளறி இது இருக்கும். நாம் இந்த மீன்களை நாம் துண்டு துண்டுகளாக வெட்டி நாம் நம்மளோட கடலில் மற்றுள்ள மீன்களுக்கு இரையாக பயன்படுத்தலாம். அப்புறமா ரெண்டு நண்டும் இருக்குது. நாம் இந்த ரெண்டு நண்டையும் நாம் சமையலுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு நண்டு உயிரோட தான் இருக்குது. நாம் சேர்த்து வச்சு இனி கிடைக்கும்போது எல்லாமே சேர்த்து குழம்பு வைக்கலாம் உறவுகளை. ஓகே உறவுகளே, பாய்.